இந்த நாள் கர்த்தர் எனக்கு தந்த நாள், இதிலே நான் களி கூறுவேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் மாதிரி பாட்டு பாடி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்க பாடும் பொழுது ஆடும் பொழுது அந்த நாளை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? ஆதாம் எவைகளுக்கு பேரிட்டானோ அது அவைகளாகவே மாறினது. அல்லேலூயா. நீங்க ஒரு நாளுக்கு நீங்க காலையில இருந்து சின்ன பண்ணோன்னா பேர் வைக்கணும். இந்த நாள் கர்த்தர் எனக்கு தந்த நாள் அப்படின்னு எந்திரிக்கணும். படுக்கை விட்டு எந்திரிக்கும் போது சொல்லுங்க, படுக்கை விட்டு எந்திரிக்கும் போது எப்படி எந்திரிக்கணும்? இந்த நாள் இல்லை ஃபாதர் பாட்டு பாடுங்க, இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவேன், புலம்பல் இல்ல அழுகை இல்ல என்று புசித்து குடித்து அந்த நாள் முழுவதும் அந்த பாட்டை நீங்க என்ன பண்ணணும்? பாடணும். ஆதாம் அப்படித்தான் பாடணும். வசனம் என்னது? உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஏசாயா அறுபதாம் அதிகாரத்தை நீங்க எல்லாருமே மனப்பாடம் பண்ணிடணும். ஏன்னா இந்த வாக்கு அது அதிகாரம் முழுவதும் கர்த்தர் நமக்கு வாக்கு தத்தமாய் கொடுத்திருக்கிறார். அதுல ஒரு வசனத்தை நாம் என்ன பண்ணோம்? நியூ இயர் அன்னைக்கு தியானிச்சோம். என்ன வசனம் அது? ஏசாயா அறுபது அஞ்சு. வாசிங்க பார்க்கலாம் சத்தமா, எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும். அல்லேலூயா. தொடர்ந்து என்ன செய்யணும்? நீங்க அதைய வாசிக்கணும். சரி, ஒவ்வொரு வசனமா என்ன பண்ண போறோம்? இந்த வருஷம் முழுவதும் நான் என்ன செய்ய போறோம்? இந்த இருபத்தி ரெண்டு வசனத்தையும் இந்த வருஷம் முழுவதும் நாம் என்ன பண்ண போறோம்? தியானிக்க போகிறோம். முதல் வசனத்தை வாசிப்போம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அடுத்த வசனம், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அல்லேலூயா. என்ன சொல்றாரு கர்த்தர்? எழும்பி பிரகாசி. பக்கத்துல ரெண்டு பேர் தொட்டு சொல்லுங்க, சொல்லுங்க, எழும்பி பிரகாசி. கர்த்தருடைய வசனம் வாயில வரலன்னா நீங்க இன்னும் டிப்ரெஷன் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். வசனம் சொல்லுது ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல, from depression prostration in which consumption kept in you. அதாவது உன்னுடைய சூழ்நிலை மன உளைச்சலா இருக்கலாம், உன்னுடைய சூழ்நிலை பலவீனமா இருக்கலாம், அதிலிருந்து நீ எந்திரிக்கணுமா, அதிலிருந்து நீ எழும்பி பிரகாசி. இப்ப படுத்த படுக்கையா இருந்தாங்க இல்லையா முப்பத்தி எட்டு வருஷமா, அந்த மனுஷனை பார்த்து இயேசு என்ன சொன்னாரு?
எழுந்திரு, உன் படுக்கையை விட்டு படுக்கை எடுத்துக்கொண்டு நட. அதே வார்த்தை தான் இங்கேயும். உன் சூழ்நிலை படுத்த படுக்கையா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், நோயா இருக்கலாம், மன உளைச்சலா இருக்கலாம், மன அழுத்தமா இருக்கலாம். அதிலிருந்து நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி. அந்த பலவீனத்தில் இருக்கும் போதே கர்த்தர் உன்னை பார்க்கிறார். எப்படி பார்க்கிறாருன்னு பாருங்க. உன் வெளிச்சம் வந்துருச்சு, நீ அந்த டிப்ரெஷனில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த பலவீனத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த பாவத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த சாபத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ எழும்பி பிரகாசி. நான் உன்னை எப்படி பார்க்கிறேன்னா ஒரு வெளிச்சமா நான் உன்னை பார்க்கிறேன்னு தேவன் சொல்றார். அல்லேலூயா. இருக்கிறது என்னமோ பலவீனத்துலதான், இருக்கிறது என்னமோ மன உளைச்சல்ல தான், இருக்கிறது என்னமோ பற்றாக்குறையில தான். ஆனா இயேசு எப்படி பார்த்தார் அந்த மனுஷனை? அவன் சுகம் பெற்று எழுந்து நடப்பதாக பார்க்கிறார். உன்னை அப்படித்தான் பார்க்கிறார். நீ பிரகாசிக்கக்கூடிய ஒரு மனுஷனா அவர் உன்னை பார்க்கிறார். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய குளோரி, கர்த்தருடைய மகிமைங்கிற வார்த்தை மட்டும் ஏசாயா அறுபதாம் அதிகாரத்துல பல முறை வருது, பல முறை வருது. அதனாலதான் அந்த அதிகாரத்துக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கிறேன், மகிமையான அதிகாரம், குளோரி, குளோரி சாப்டர். என்ன சாப்டர்? குளோரி. மகிமை வந்துருச்சுன்னு வைங்க, எல்லாமே வந்துருங்க. குளோரி வந்துருச்சுன்னா கோல்டு வந்துரு, தயவு வந்தா தங்கம் வரும். பாத்தியா, இப்படி நயங்காட்டி பயில் காட்டி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அல்லேலூயா. நயங்காட்டி பயில் காட்டி உங்களை அழைக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்படி உங்களை ஆசை காட்டி மோசமாக்க மாட்டாரு. ஆசை காட்டி பாசம் காட்டி வா உன்னை நான் இப்படி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, உங்களை கூப்பிடுகிறார். அல்லேலூயா. ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரத்துல அப்படிதான் வாசிக்கிறோம், பதினாலாவது வசனம். அப்போ கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய மகிமை எப்பொழுது உதிக்கும்? பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தருடைய மகிமை வேண்டுமா? எப்ப உதிக்கும் தெரியுமா கர்த்தருடைய மகிமை உங்க மேல? அதுக்கு மேல் வசனத்தை வாசிக்கணும். வாசிங்க. அறுபதாம் அதிகாரத்துக்கு மேல ஒரு வசனம் இருக்குது பாத்தீங்களா? இப்பதான் அதிகாரமா பிரிச்சுட்டாங்க. அப்பெல்லாம் அதிகாரம் இல்லை, அப்படி லைனா எழுதிட்டு வருவாங்க. ஆஹ் வாசிங்க. உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எப்ப மகிமை உதிக்கும் தெரியுமா? எப்ப இருள் விலகும் தெரியுமா?
கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல் இருக்கிறார் என்கிற மனநிலையில நீங்க இருக்கும்போது, கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல் இருக்கிறார், அவருடைய வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டும். அப்ப இருள் என்னாகு? வெளிச்சமா மாறு. எல்லாம் தலை மேல கை வச்சு சொல்லுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், அவருடைய வசனம் என் நாவில் இருக்கிறது. அல்லேலூயா. தாவீத கர்த்தர் வெளிச்சமா வச்சார் இஸ்ரவேலுக்கு. ஏன் தாவீத கர்த்தர் வெளிச்சமா வச்சாருன்னா, தாவீதே சொல்றாரு பாரு அந்த சீக்ரெட்டை. கர்த்தருடைய ஆவியானவர், ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல வாச்சிங்கன்னா அவர் சொல்லுவார், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது. சொல்லுங்க, நாவில் இருந்தது. நாள் முழுவதும் சொல்றீங்களா? என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் சொல்றீங்களா? சொல்லேன்னு அப்படி வெளிச்சோதிக்கும். உங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார் என்பதற்கான அடையாளம் என்னன்னா, நீங்க வாயை திறந்தா கர்த்தருடைய வசனத்தை சொல்லுவீங்க. கர்த்தருடைய வசனங்கிறது வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை உங்க வாய்ங்கிற சுவிட்சால ஆன் பண்ணீங்கன்னா உடனே இருளெல்லாம் ஓடி போயிடும். அதனாலதான் அந்த சூழ்நிலைகளை பார்த்து பேச வேண்டும். அல்லேலூயா. முதல்ல பேச கத்துக்குங்க. வசனம் சொல்லுது பாருங்க, உன்மேல் இருக்கிற என் ஆவி உன் வாயிலே நான் அருளின வார்த்தைகள். யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை குறித்து இப்படி சொல்றான். யோவான் மூணாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியின் அருட்கொடைகளை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். அளவில்லாத ஒரு அபிஷேகம். தேவனுடைய வரங்கள் உங்களிலிருந்து வெளிப்படணும்னா, அபிஷேகம் வெளிப்படணும்னா, வல்லமை வெளிப்படணும்னா, பவர் வெளிப்படணும்னா, விஸ்டம் வெளிப்படணும்னா, வெல்த் வெளிப்படணும்னா, அந்த ஹானர் வெளிப்படணும், அந்த குளோரி வெளிப்படணும்னா நீங்க ஒண்ணே ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்? கர்த்தருடைய வசனத்தை வாய் விட்டு சத்தமாய் சொல்ல வேண்டும். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டுமானால் ஜோசுவாவே, என் நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் இரவும் பகலும் தேவனுடைய வசனமாயிருக்கிற என்னுடைய வார்த்தையை எடுத்து பேச வேண்டும். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டுமானால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல் இருக்கிறார், அவருடைய வசனம் உங்க வாயிலிருந்து புறப்பட வேண்டும். இதுதான் பேசிக். இந்த முதல் ஆராதனையில முதல் தீர்மானமா இதை செய்வீங்களா? எப்படிங்க? ஒரு வசனத்தையாவது ஒரு வசனத்தை எடுத்து நாள் முழுவதும் என்ன பண்ணணும்? சொல்லணும். நான் பலமுறை சொல்லிட்டேன், இந்த வாரம் இதை நீங்க என்ன பண்ணணும்? ப்ராக்டிஸ் பண்ணணும். வீட்டில் போய் என்ன செய்யணும்? அப்போ உங்க மகிமை இன்னும் வெளிப்படலை, உங்களுக்குள்ளிருந்து வல்லமை வெளிப்படணும், மகிமை வெளி குளோரிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்ம தியானிச்சோம்னு சொன்னா, முதல் முதல்ல ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல அந்த குளோரிங்கிற வேர்டு வருது. நம்மளுக்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்தத்தை தியானிச்சோம் இல்லையா, அதுல வருது. நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிங்க. யோசேப் சொல்றாரு பாருங்க, எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையையும் நீங்கள் கண்ட யாவையும் என் தகப்பனுக்கு அறிவித்து அவர் சீக்கிரமா இவ்விடத்துக்கு வரும்படி செய்யுங்கள் என்று சொன்னான்.
எகிப்திலே நீங்கள் கண்ட யாவையும்
அல்லேலூயா. சீக்கிரமா எகிப்தின் மகிமையை நாம பார்க்கணும், எகிப்தின் சம்பாத்தியத்தை நாம பார்க்கணும். ஏசாயா நாற்பத்தி அஞ்சு பதினாலு சொல்லுது பாருங்க, எகிப்தின் சம்பாத்தியம் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபம். அல்லேலூயா. லாபத்தை பார்க்கணும், சம்பாத்தியத்தை பார்க்கணும், செழிப்பை பார்க்கணும், ஆரோக்கியத்தை பார்க்கணும். அப்படின்னா எகிப்தில் இருக்கிற என் மகிமைய யாக்கோபுக்கு சொல்லுங்க, என் தகப்பனாகிய யாக்கோபு துரிதமாய் புறப்பட்டு வரட்டும். அல்லேலூயா. துரிதமாய் சீக்கிரமாய் அந்த எகிப்தின் கொழுமையை, அந்த எகிப்தின் சம்பாத்தியத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமானால் நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணு, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருக்கிறார். யோசேப்புக்கு எப்படி எகிப்தின் கொழுமை கிடைச்சது? ஒரு யோசேப்பின் நிமித்தமா எகிப்து காப்பாற்றப்பட்டுச்சு, ஏ தேசங்கள் பல தேசங்கள் காப்பாற்றப்பட்டுச்சு. காரணம் என்னன்னா யோசேப்புக்கு வெளிச்சம் இருந்தது. சொல்லுங்க, யோசேப்புக்கு என்ன இருந்துச்சு? வெளிப்பாடு இருந்துச்சு, வெளிச்சம் இருந்துச்சு. அதத்தான் சொல்றாரு, எழும்பி பிரகாசி உன் வெளிச்சம் வந்தது. யோசேப்புங்கிற ஒரு வெளிச்சம் தேசத்தை காப்பாத்துச்சு, தேசங்களை காப்பாத்துச்சு, இஸ்ரவேலை காப்பாத்துச்சு, யாக்கோபின் குடும்பத்தாரை காப்பாத்துச்சு. அல்லேலூயா. அப்ப நீங்க அநேகரை ரட்சிக்க பிறந்தவர்கள். சாப்நாத் பெனாயா உங்க பேரு. நீங்கள் ரட்சகர்கள், ரட்சகிகள். அல்லேலூயா. உங்க குடும்பத்துக்கு, உங்க பட்டணத்துக்கு, உங்க தேசத்துக்கு இதுதான் உங்க மேல வச்சிருக்கிற தேவனுடைய அழைப்பு. அதனால நீங்க என்ன செய்யணும்? எழும்பி பிரகாசிக்கணும். எழும்பி பிரகாசிக்கிறதுக்கு ஒரே சீக்ரெட் என்ன? ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சொல்லுங்க, குளோரி, இந்த மகிமை என் மேல் இருக்குது. சொல்லுங்க, ஒன்னு பேதுரு நாலு பதினாலு சொல்லுது பாருங்க, மகிமையுள்ள ஆவியானவர் நம்ம மேல தங்கி இருக்கிறாரா? மகிமையுள்ள ஆவியானவர் நம்ம மேல தங்கி இருக்கிறாரா? இதை மட்டும் நீங்க சொல்ல போறீங்க. எந்திரிச்சு நிப்போம், எல்லாரும் எழுந்து நிப்போம். இதை மட்டும் நீங்க தியானிக்கணும் இன்னைக்கு ஃபுல்லா, இந்த வாரம் ஃபுல்லா. மகிமையுள்ள ஆவியானவர் நம்ம மேல இருக்கிறார், எழும்பி நாம பிரகாசிக்கணும்.
எழும்பி பிரகாசிக்கணும்னா கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல இருக்கிறாருங்கிற உணர்வு இருக்கணும். அவருடைய வசனத்தை நம்ம வாயில பேசிட்டே இருக்கணும். அப்படி நம்ம பேசும் பொழுது நமக்குள் இருக்கிற வெளிச்சம் வெளியே வரும். அந்த வெளிச்சத்தினிடத்துக்கு நிறைய பேர் ஓடி வருவாங்க. நீங்க போற இடமெல்லாம் வெளிச்சமா மாறணும், எல்லா இருளும் உங்களை விட்டு ஓடி போகணும் அப்படின்னா, நீங்க வெளிச்சமா மாறணும்னா கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், அவருடைய வசனம் என் நாவில் இருக்கிறது என்கிற இந்த வார்த்தைகளை தொடர்ந்து நீங்க உங்க வீட்டுல, வழியில போகும்போது, நடக்கும்போது, நிற்கும் போது சொல்லணும். இதுதான் பேசிக். இதை நீங்க இந்த ஒரு வாரம் முழுவதும் செய்ய போறீங்க. நீங்க செய்ய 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 அடுத்தடுத்த வார்த்தைகளை, வெளிச்சங்களை நான் உங்களுக்கு தருவேன். நான் சொல்றதை நீங்க அப்படியே செஞ்சுட்டு வாங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை தெரிஞ்செடுத்து வந்து கொண்டு வந்திருக்கிறார். அதனால நான் சொல்றதை அப்படியே செவி கொடுத்து கேளுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார் இந்த வருஷத்துல. நல்ல கண்களை மூடுவோம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. யோசேப்பு சொல்லுகிறார், எகிப்துல எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமை, சகல மகிமை, இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமை, என் மகிமையை என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கிறேன் என்று யோவான் பதினேழாம் அதிகாரத்துல இயேசு சொன்னார். கர்த்தருடைய மகிமையில நாம உடன் பங்காளிகளாய் இருக்கிறோம். அவர் நம்மை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அவர் நம்மை மகிமைப்படுத்தி இருக்கிறார். கிறிஸ்துவோடு கூட நம்மையும் அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் உங்களை மகிமையா வச்சுக்குவார், செழிப்பா வச்சுக்குவார், கொழுமையா வச்சுக்குவார். நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணு, தலை மேல கை வைங்க. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். யோசேப்பை பார்த்து பார்வோன் சொல்றான், உன்னை போல விசேஷ ஞானமும் அறிவும் உள்ள ஆவியை பெற்றவன் வேறொருவனும் இல்லைன்னு சொல்றான். தேவ ஆவியை பெற்றிருந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ? தேவனுடைய ஆவியானவர் உங்க மேல் இருக்கிறார். மகிமையுள்ள ஆவியானவர் உங்க மேல் இருக்கிறார். நீங்க தான் எகிப்துக்கு வெளிச்சம்னு சொல்றார். நீங்க தான் இந்த உலகத்தினுடைய பஞ்சத்தை தீர்க்கக்கூடியவர்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் யோசேப்பின் களஞ்சியமா இருக்கிறீங்க. உங்க மூலமா கர்த்தர் அநேகரை ரட்சிக்க போகிறார், காப்பாற்ற போகிறார். இந்த வருஷத்தினுடைய முதல் ஆராதனையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி. உன் பலவீனத்திலிருந்து எழுந்து வா, உன் மன உளைச்சலிருந்து எழுந்து வா, உன் குறைவுகளிலிருந்து எழுந்து வா, என் குடும்பம் என் பிள்ளைங்கிற அந்த காரியங்களிலிருந்து எழுந்து நில்லு. கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். அன்பின் பரிசுத்த பிதாவே, வந்த ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உம்முடைய கரம் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். மகிமையுள்ள ஆவியானவர் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை முழுவதும் ஆட்கொள்வீராக, ஆளுகை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.